Praise the Lord. பிரியமானவர்களே, இன்றைய நாள் ஒரு சிறிய சிந்தனைகளோடு, ஒரு ஏழை பெண்மணி அநேக கஷ்டங்களிலும் துன்பங்களிலும் வாடிக்கொண்டிருந்தாராம். அப்படிப்பட்ட ஏழை பெண்மணி ஒருவர் ஆண்டவரை பற்றி ஒரு நல்ல செய்திகளாக சொல்லிக்கொண்டு அந்த வழியிலே வந்தாராம். அந்த ஏழை பெண்மணி, நீங்கள் எதோ சொல்லுகிறீர்கள், ஆனால் எங்களுக்கு விடுதலையோடு வாழ்வதற்கு ஒரு நல்ல வழியை சொல்லுங்கள் என்று அந்த பெண்மணி கேட்டாராம். அப்பொழுது அவர், ஆண்டவரை பற்றி உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதன் வழியிலே நடவுங்கள் என்று சொன்னாராம். அப்பொழுது அந்த பெண்மணி குடும்பமாக சேர்ந்து வந்து, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்களாம். அதற்கு அவர் சொன்னாராம், அப்போஸ்தலர் பதினாறு முப்பத்தி ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லப்படுறதாம். இந்த வசனத்தை சொல்லும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி என்றால் அவரை நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். சாதாரணமாக ஒரு பழமொழியாக நம்பிக்கைதான்ப்பா ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்க. அந்த நம்பிக்கையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் வை, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள், அதாவது பாதுகாக்கப்படுவீர்கள் என்று சொன்னாரா. அந்த நிமிடமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அந்த பெண்மணி ஏற்றுக்கொண்டாளாம். அடுத்த கணமே அவர்கள் குடும்பத்திலே சமாதானம், சந்தோஷம் எல்லாம் வந்து சேர்ந்ததாம். ஆகவே பிரியமானவர்களே, நாமும் கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் பட்சத்தில் நாம் நிலை நிற்கும் பொழுது குடும்பத்திலே சண்டைகள், சச்சரவுகள் எது வராதபடி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம் குடும்பத்திற்கு பலத்த வேலியாய் இருந்து நம் குடும்பத்தை பாதுகாப்பார். ஆகவே அவரை பற்றி கொண்டு வாழ்வோம், அவராலே ஆசீர்வதிக்கப்படுவோம். God bless you. கர்த்தர் நம் அனைவரை வழி நடத்துவாராக. ஆமென்.